திறப்பு விழா, புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுடைய சிலைக்கு மாலை அணிவிப்பு விழா. இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற எழுச்சி தமிழர் அவர்களே, துணை சபாநாயகர் அவர்களே, கலசப்பாக்கம் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களே, திருவண்ணாமலை பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களே, எழுச்சி தமிழருடைய அன்பு தம்பிகளை, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவு கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். எங்களுக்கெல்லாம் பெருமை, படிப்பகத்தை திறந்திருக்கின்ற எழுச்சி தமிழர் அவருடைய பொற்பாதங்களுக்கு என்னுடைய சார்பிலும் திருவண்ணாமலை மாவட்டத்தின் சார்பிலும் நன்றியை சமர்ப்பித்துக் கொள்கிறோம். நேரம் இல்லாத காரணத்தினால் எழுச்சி தன்னுடைய தலைமையை ஏற்று எந்த நெருக்கடி வந்தாலும் கொள்கைக்காக நாங்கள் துணை நிற்போம், தொடர்ந்து செயல்படுவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன்.
மகத்தான தலைவர் மாமனிதன் புரட்சியாளர் அம்பேத்கர் தந்தை பெரியார் வழியில நின்று ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் உரிமைக்காக சட்டமன்றம், நாடாளுமன்றம், உள்ளாட்சி மன்றம், சர்வதேச மன்றம், மக்கள் மன்றத்தில், ஊடக மையத்தில், தமிழ் தேச தளத்தில் தவிர்க்க முடியாத ஒரு தன்மானம் தலைவராக வலம் வந்து கொண்டிருக்கிற பெண் உரிமை போராளி, இஸ்லாமியர்கள் பாதுகாவலர், கிறிஸ்தவர்கள் பாதுகாவலர், அடித்தட்டு மக்கள் உரிமை போராளி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், இந்நாள் நாடாளுமன்ற உறுப்பினர், முனைவர், நம்ம நெஞ்செல்லாம் நிறைந்திருக்கிற கட்சியின் தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் அவர்களே, திருவண்ணாமலை என்று சொன்னால் அண்ணாமலை நினைவுக்கு வருவது போல அண்ணன் ஏவா வேலு அவர்களும் மரியாதைக்குரிய அண்ணன் பிச்சாண்டி அவர்களும் நினைவுக்கு வருவார்கள். அவர்களுக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் சி என் அண்ணாதுரை அவர்களுக்கும் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் ஒரு பெண்ணாக இருந்து ஆண் சிந்தனையோடு தலைவரோடு கொள்கையும் கோட்பாடையும் லட்சியத்தையும் நிறைவேற்றிட வேண்டும். பிறந்தது ஒரு கிராமமாக இருந்தாலும் வளர்ந்தது ஒரு கிராமமாக இருந்தாலும் தலைவர் தலைமையிலே நாடு முழுக்க பயணிக்க வேண்டும் என்று மாயாவதியை போல ஜெயலலிதாவை போல நாமல் ஒருவர் பார்க்கிறோம் என்று அது திருவண்ணாமலை அன்பு சகோதரி வளமதி அவர்கள், அன்பு சகோதரி டி கா ஏழுமலை உள்பட்ட அண்ணன் இளங்கோ உள்பட்ட அத்தனை பேருக்கும் இங்க கூடியிருக்கிற அத்தனை பேருக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த நூலகம் என்பது தலைவரோட கனவு. ஒரு ஒரு கிராமத்துக்கு நூலகம் உருவாக்க வேண்டும் என்று அதுக்கென்று ஒரு அமைப்பு அமைத்து அது செயல் திட்டத்திலே நடைமுறையில் இருக்கிறது. தொடர்ந்து தேர்தல் பணிகள், கட்சி நிர்வாகம், மாற்றங்கள், நாடாளுமன்ற செயல், இப்படி எண்ணற்ற பணியினால் அது சற்று சுணக்கம் ஏற்பட்டிருக்கிறது.
ஒன்று இரண்டு அங்கங்க நம்ம திறந்திருக்கிறோம். இன்னும் நிறைய இடத்துல இடங்களை உறுதிப்படுத்தி இருக்கிறோம். அதை முழுமைப்படுத்த வேண்டும். இருந்தால் கூட சுணக்கம் இல்லாமல், தவைக்கம் இல்லாமல், தடுமாற்றம் இல்லாமல் நான் இருக்கிற அந்த மணித்துளியில இந்த நூலகத்தை திறந்தே ஆகுவேன் என்று தொடர்ந்த இன்றிருக்குதான் மகளிர் அணி மாநாட்டை சிறப்பாக நடத்தி விட்டு அது தொடர்ச்சியாக தலைவர் இங்கு வருகிறார் ஒரு நிகழ்வுக்கு என்று தெரிந்து அதிரடியாக இந்த நூலகத்தை திறந்திருக்கிற இந்த கிராமத்தின் பொதுமக்களுக்கும் இதுக்கு முயற்சி தந்த அன்பு சகோதரர் வளர்மதி அவர்களுக்கும் மனமார நன்றி பாராட்டு தெரிவித்து, தலைவர் வந்து இந்த மண்ணில மெரித்து இதை திறந்து வைத்திருக்கிறார். இந்த நாளிலிருந்து இங்க படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அத்தனைக்கும் உலகத்தை தெரிந்தக்கூடிய நாளாக அமைந்திருக்கிறது. எவ்வளவோ வழிகாட்டி இருக்கிறார். என் கட்சியில இருக்கிறையோ இல்லையோ, என் கொடியை பிடிக்கிறையோ இல்லையோ, என் துண்டும் தோள் மேல இருக்கிறதோ இல்லையோ, என் மாநாட்டுக்கு வருகிறையோ இல்லையோ, ஆனால் நான் உருவாக்கக்கூடிய படிப்பகத்தை எல்லாரும் பயன்படுத்த வேண்டும். கட்சி வேறாக இருக்கலாம், திமுக, அதிமுக, கம்யூனிஸ்ட், காங்கிரஸ் என்று பல இயக்கத்தில் இருக்கலாம், ஏன் பாட்டாளி மக்கள் கட்சி பிஜேபியில கூட இருக்கலாம். நான் உருவாக்குற நூலகத்தை நீங்கள் படிக்க வேண்டும் என்று தொலைநோக்கு பார்வை அடுத்த நூற்றாண்டுக்கு இன்றைக்கு அடித்தளம் நாட்டி எல்லா கிராமத்திலையும் பொது இடத்துல நூலகத்தை உருவாக்க போகிறோம், உருவாக்கி கொண்டிருக்கிறோம். அது தொடர்ச்சியாக இதை உருவாக்கி அண்ணன் பொற்கரத்தால் இதை திறந்திருக்கிறார். அண்ணன் பிச்சாண்டி அவர்கள் துணை சபாநாயகர், முன்னாள் அமைச்சர் வருகை தந்த இந்த கிராமத்தில் இன்றைக்கு கால் பதித்து இதை திறந்து வைத்திருக்கிறார். இளைஞர்களுக்கு இந்த நாளிலிருந்து பொன்னால் பொன்னால் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.